கிருஷ்ணகிரியில் அப்போஸ்தல ஐக்கிய திருசபையில் சப்போஸ் கிறிஸ்துமஸ் ஆராதனை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. உலகரட்சகர் கிறிஸ்துவ இயேசு பிறந்த நாள் விழா வரும் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி வருவதை ஒட்டி உலகம் முழுவதும் இரண்டு மாதங்களாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை அப்போஸ்தலர் ஐக்கிய சபையில் கிறிஸ்துமஸ் விழா நேற்று காலை சிறப்பாக ஆராதனையும் தொடங்கியது. கிறிஸ்துமஸ் ஆராதனையை சபையினை போதகர் அலான் அபோல் சிறப்பு ஆராதனையை தொடங்கி வைத்தார். எப்பித்தரா எண்ணப்பட்ட பெத்லகேமே, யூதாவின் ஆயிரக்கணக்கானக்குள் நீ சிறிதாய் இருந்தாலும் இந்த உலகத்தை ஆள்கிறவர் உன்னில் இருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார் என்ற தலைப்பில் சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து காலை நிகழ்ச்சிகள் இயேசு கிறிஸ்துவ இல் உலகத்திற்கு பிறந்த நற்செய்தி காலை நிகழ்ச்சி மூலமாகவும் பாடல்கள் மூலமாகவும் சிறு குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் நடனமாடி கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடினார்கள். இதனைத் தொடர்ந்து வேதாகமத்தை குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. உடனடியாக பதிலளிப்பவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த கிறிஸ்துமஸ் ஆராதனை விழாவில் மொழி இன பாகுபாடு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களும் பங்கேற்று தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சிகளை ஜீவன், ஆகாஷ், அனிதா, அலான் ஆகியோர் தொகுத்து வழங்கினார். விழாவில் நிறைவில் அனைவருக்கும் விருந்து வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.